இந்த திருச்சி சிவா அவர்கள் வந்து ஏதோ குடி போதையில ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காப்புல. நம்ம திமுகவிற்கு அரசியல் பண்ணக்கூடிய தைரியமும் திராணியும் இன்று தமிழ்நாட்டில் இருக்கிறதா? ஐயா ஆண்டிமுத்து ராசா, ஆர் எஸ் பாரதி, நாம் தமிழர் கட்சியிலிருந்து இன்னைக்கு திமுக வந்திருக்கக்கூடிய ராஜீவ்காந்தி எல்லாருமே வந்து பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய புகழை இரட்டிப்பு செய்து கலைஞர் அப்படி தூக்கி நிமித்தி அப்படி சரிஞ்சு கிடக்கிற கலைஞரை தூக்கி நிமித்தி அப்படி திமுக ஒரு எம்எல்ஏ சீட்டு பிச்சையா வாங்கிடலாமா? அனைவருக்கும் வணக்கம். அகில இந்திய நாடார் மகாஜன சபை நிறுவன தலைவர் K S M Karthikeyan Nadar. அதாவது நேற்றைய தினம் இந்த திருச்சி சிவா அவர்கள் வந்து ஏதோ குடி போதையில ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காப்புல நம்ம ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி. அதாவது பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை இழுக்காமல் திமுகவிற்கு அரசியல் பண்ணக்கூடிய தைரியமும் திராணியும் இன்று தமிழ்நாட்டில் இருக்கிறதா அப்படின்றத கேள்விதான் வந்து முதல்ல எழும்புது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐயா ஆண்டிமுத்து ராசா, ஆர் எஸ் பாரதி, நாம் தமிழர் கட்சியிலிருந்து இன்னைக்கு திமுக வந்திருக்கக்கூடிய ராஜீவ்காந்தி, இப்படி வந்து நம்ம வரிசையா சொல்லிக்கிட்டே போலாம். இவங்க எல்லாருமே வந்து பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய புகழை இரட்டிப்பு செய்து கலைஞர் அப்படி தூக்கி நிமித்தி அப்படி சரிஞ்சு கிடக்கிற கலைஞரை தூக்கி நிமித்தி அப்படி திமுக ஒரு எம்எல்ஏ சீட்டு பிச்சையா வாங்கிடலாமா அப்படின்ற ஒரு போக்குல தொடர்ந்து யாரை பேசலாம், யாரை பேசினா நம்மளுடைய மக்கள் பார்வை நம்ம மீது திரும்பும், யாரை பற்றி பேசினால் நாம் ஒரு பேசு பொருளாக மாறுவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கையில எடுத்து தொடர்ந்து பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றியும் நாடார் சமுதாய தலைவர்களை பற்றியும் அவதூறு பரப்புவதே வந்து இந்த நபர்கள்லாம் வேலையா வச்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்க வந்து கேட்கறது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் நாங்க கேட்கிறோம். இவர்கள் பேசுவதை நீங்கள் ஆதரிக்கிறீர்களா? ஏன்னா நான் சொன்ன ஆண்டிமுத்து ராசாவா இருக்கட்டும், ஆர் எஸ் பாரதியா இருக்கட்டும், ராஜீவ் காந்தியா இருக்கட்டும், இவர்கள் மீது இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் திமுக எடுத்ததாக தெரியவே இல்லை. இவர்களை எல்லாம் கண்டித்து தொடர்ந்து நாடார் அமைப்புகள் போராட்டம் நடத்தி கொண்டே இருக்கிறது. நாளைய தினம் திருச்சி சிவாவை கண்டித்தும் நாடார் அமைப்புகளின் சார்பாக மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கான முயற்சியை மேற்கொண்டு வருகிறோம். அதாவது திருச்சி சிவாவெல்லாம் எப்படின்னா பாத்தீங்கன்னா, ஏர்போர்ட்ல வச்சு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சசிகலா புஷ்பா வந்து அந்த நாயை செருப்பால் அடிச்சாங்க. எப்படி அந்த நாயை செருப்பால் அடிச்சாங்க. அந்த மாதிரி செருப்பால் அடி வாங்கி கூட அந்த ஆளுக்கெல்லாம் இன்னும் புத்தி வரல. பெருந்தலைவர் காமராஜர் வந்து தங்கும் விடுதிகள்ல தங்குறதுக்கு வந்து கலைஞர் ஏசி போட்டு கொடுத்தாராம். அதாவது திமுகவிடம் நாட்டை கொடுப்பதும் திருடனிடம் நாட்டை கொடுப்பதும் ஒன்று என்று பேசியவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். பெருந்தலைவர் காமராஜர் வந்து என்னைக்குமே திராவிட கட்சிகளை ஏற்றுக்கொண்டதே கிடையாது. திராவிட கொள்கைக்கும் திராவிட சித்தாந்தத்திற்கும் எதிரானவர் நமது பச்சை தமிழன் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அதாவது பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் புகழுக்கு இருட்டடிப்பு செய்ய வேண்டும். பெருந்தலைவர் காமராஜரின் புகழ் இப்போ ஐயாவோட பிறந்தநாள தமிழகம் முழுவதும் சீரும் சிறப்புமாக வெகு சிறப்பாக இன்னைக்கு வந்து அனைத்து சமுதாய மக்களும் அனைத்து கட்சியை சார்ந்தவர்களும் வளரும் தலைவர்களும் வளர்ந்த தலைவர்களும் கொண்டாடிய வைத்தெரிச்சல் தாங்க முடியாமல் திருச்சி சிவா அவர் பேசுறதா தான் நம்ம பார்க்கணும். ஐயா திருச்சி வேலுசாமி ஐயா வந்து சூப்பரா ஒரு விளக்கம் சொல்லியிருந்தார்.
அதாவது இவெல்லாம் வந்து ஒரு பைத்தியக்கார மென்டல், இந்த மென்டலுக்கெல்லாம் வந்து பதில் நம்ம சொல்லணுமா அப்படின்ற மாதிரி ஐயா வந்து சொல்லியிருந்தாங்க. இன்னொன்னு வந்து உண்மையை, அதாவது அவர் வந்து காங்கிரஸ் கட்சியில் இருந்தாலும் திமுக கூட்டணியில் இருந்தாலும் ஐயா வேலுசாமி அவர்கள் வந்து தெல்ல தெளிவாக தன்னுடைய கருத்தையும் எதிர்ப்பையும் திருச்சி சிவா போன்ற பைத்தியக்காரர்களை நாம் மேல வைக்காமல் அனுப்பியது எவ்வளவு ஒரு தவறு அப்படின்ற விஷயத்தையும் ஐயா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அதே விஷயத்தை தான் அகில இந்திய நாடார் மகாஜன சபையும் இன்னைக்கு திமுகவுக்கு நாங்க வந்து எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அந்த கட்சியில நீங்க இந்த மாதிரி மென்டல் பயலுக்கு வந்து மாநில துணை பொதுச்செயலாளர் பதவி கொடுத்து அலங்கரிக்கிறீங்க, எதுக்கு? இது போன்ற மறைந்த தலைவர்களுடைய புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் மென்டலுக்கெல்லாம் வந்து நீங்க துணை பொதுச்செயலாளர் பதவி தருவீங்களா? இது போன்ற பரதேசிகளை நீங்கள் ஊக்குவிப்பதை நிறுத்த வேண்டும். அப்படி இல்லைன்னா வருகின்ற சட்டமன்ற தேர்தல் திமுகவிற்கு பட்டை நாமம் போடக்கூடிய தேர்தலாக அமையும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்த கடமைப்பட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி மென்டல் பேசுறத தயவு செய்து கட்சி சார்பாக ஒரு கண்டனம் கொடுத்து தடுத்து நிறுத்துங்க. நீங்கள் தடுக்க தவறினால் நாடார் அமைப்புகளினுடைய மொத்த கோபமும் திமுகவை தான் சேரும். ஏன்னா இவர்கள் திமுகவின் பிரதிநிதி என்ற அடையாளத்துடன் தான் இது போன்ற தவறுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை திமுக தலைமைக்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி.